பட்டு என்னங்கிறது எனக்கு ஹோமம் பண்ணுறாங்க, யாகம் பண்ணுறாங்க, விரதம் இருக்கிறாங்க, பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பணம் வேணும், ஏழ்மையாக இருக்கு, கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்கணுமே. பெரிய தெய்வீகமான மாதங்கள் ஆடி, purattaasi, மார்கழி. இந்த purattaasi வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். எதனாலன்னா, கலியுகம் தோன்றி வைகுண்டத்திலிருந்து பெருமாள் மகாலட்சுமியோட மொத மொத உலகத்துக்கு மனித ஒருவரை வந்த நாள் புரட்டாசி மாதம் ஒன்றாந்தேதி. முப்பது நாள் அவர் இங்கே இருந்தார். அதனால தான் ரொம்ப சிரேஷ்டமாக நம்ம பெருமாளுக்கு ஒரு தினமும் வச்சு ஏதாவது கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. பெருமாள் கோவில் போகிறாங்க, புலால் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா முக்கியமான நாள் இல்லையா? அதனால் இன்னொரு விசேஷம் என்னென்னா, மகாலட்சுமியும் ஒரு பெருமாளும் வைகுண்டத்தில் ஒரு மேட்டரை பேசிக்கிறாங்க. என்னென்னா, மகாலட்சுமி கேட்குறாங்க, எங்க மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எங்கே வேண்டிக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு யோசனை பண்ணுறேன், உங்களை கேட்காம செல்வம் கொடுக்க முடியாது, ஆனால் தடை இருக்குது, விதின்னு சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணேன்? அவர் சொல்ல, ஆமாம், பதவி பூர்வ புண்ணியானா, எவ்வளவு வகுத்தான் வகுத்ததெல்லாம் கோடி தொய் தொகுத்தார்க்கும் துய்த்தலறிது அப்படின்னு சொல்கிறார். என்ன வகுக்கப்பட்டதோ அதுக்கு மேலே உன்னால் இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்கிறார். இப்போ ஊர்னு ஒன்று இருக்குது, பட்டு என்னங்கிறது எனக்கு ஹோமம் பண்ணுறாங்க, யாகம் பண்ணுறாங்க, விரதம் இருக்கிறாங்க, பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பணம் வேணும், ஏழ்மையாக இருக்கு, கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்கணுமே, ஏதாவது லூப் ஹோல் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. ரூல்ஸ் இருக்குது, ரைட், விதிப்படி தான் கொடுக்கணும். அதான் மனம் வருந்தி கேட்குறாங்களே, ஏதாவது அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து பெருமாள் சொல்கிறாரு, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஐட்டம் சொல்கிறார், இருபத்தி நாலு விஷயங்கள் ஒரு குடும்பத்தில் இருபத்தி நாலு விஷயங்கள் கடைப்பிடிக்கணும். அதில் ஒரு நாலஞ்சு கடைப்பிடிச்சா போதும், நீ அவங்க வீட்டுக்கு போகலாம், மகாலட்சுமி வீட்டில் அது குடியேறலாம், அவங்களுக்கு செல்வம் வரும். உது உதாரணத்துக்கு கோரிட்ட வீடு இருட்டு போகும், சண்டை போடாமல் இருக்கணும் வீட்டுக்குள்ளே. சண்டை போடாமல் இருந்தால் அந்த இடத்துல மகாலட்சுமி வாழலான்னு ஒரு இருபத்தி நாலு லூப் ஹோல் தலை இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் நாலு கடைப்பிடிச்சா போதும், குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சு கடைப்பிடிச்சா போதும், அவங்க வீட்டில் சொல்லிங்க. இருபத்தி நாலு கடைப்பிடிக்க முடியாது, கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலை, அமைப்பு, உறவுகள் எல்லாம் வேறு வேறு. அதனால் அவர் ஒரு குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி நாலு ஐட்டம் சொன்னார். அது இந்த மாதம்தான், இந்த மாதம் தான் சொன்னார். அதை பற்றி நான் ஒரு வீடியோ வீடியோ போடலாங்க யூடியூப்பில். ஒரு ஒரு வீடியோவிலையும் ஒரு மூணு ஐட்டம் அது மாதிரி போடலாம், ஆல்டர்னேட்டிவ் டேஸில் போடலான்னு இருக்கிறோம். அது மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணால் எப்பேற்பட்ட விதியே இருந்தால் கூட அது மாதிரி நடக்கும். ஊழையும் உட்பக்கம் காண்பர். விதியாக இருந்தால் கூட அவங்களுக்கு கண்டிப்பாக பணம் வரும். இந்த குபேர பூஜையெல்லாம் சொன்ன நிறைய பேர் செய்கிறாங்க, பணம் வருது. அது மாதிரி தான் இருக்குது. அப்படின்னு செய்யலான்னு இருக்கிறேன். பார்ப்போம். யூடியூப்பில் Siddhar Kottam சேனலில் இது போடலான்னு.